இங்க ஒரு பொண்ணு ரோட்ல அவளோட எக்ஸ் லவரை பாக்குறா. இப்போ அவன் ஒரு பிச்சைக்காரனா இருக்கான். இந்த பொண்ணு அவன்கிட்ட நல்ல விதமா பேசுறா. அவனை ஹக் பண்ணவும் செய்யறா. அதை இந்த பொண்ணோட லவர் பார்த்துட்டு ஓடி வந்து அவனை தள்ளி விடுறான். இந்த பொண்ணு அவன்கிட்ட இது என்னோட ஸ்கூல் மேட்னு சொல்றா. அந்த பொண்ணு அந்த பிச்சைக்கார ஃப்ரெண்ட் கிட்ட என்னோட லவர் பண்ணதுக்கு சாரின்னு சொல்றா. அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் படிக்கும்போது நடந்ததெல்லாம் பத்தி பேசுறாங்க. இந்த பொண்ணோட லவருக்கு அந்த பிச்சைக்காரனை சுத்தமா பிடிக்கவே பிடிக்கல. இந்த பொண்ணோட லவர் அந்த பிச்சைக்காரன் பேக்கெட்ல வேணும்னே அவனோட பர்ஸை போட்டுட்டு அவளை அங்கிருந்து காருக்கு கூட்டிட்டு போறான். இந்த பிச்சைக்காரன் அவன் பேக்கெட்ல அந்த பர்ஸ் இருக்கிறத பாக்குறான். இந்த பக்கம் அந்த பொண்ணோட லவர் அவகிட்ட அந்த பிச்சைக்காரன் என்னோட பர்ஸை திருடிட்டான்னு சொல்றான். அப்ப அந்த பிச்சைக்காரங்க வந்து அவனோட பர்ஸை கொடுக்குறான். வேணும்னே அந்த பொண்ணோட லவர் அந்த பிச்சைக்காரன் கிட்ட பர்ஸ்ல காசு கம்மியா இருக்கு, நீ என்ன எடுத்துட்டியா, நில்லு நான் உன்னை போலீஸ் கிட்ட புடிச்சு தரேன்னு சொல்றான். அந்த பொண்ணு அவங்கிட்ட பசியில இருந்திருப்பாரு அதான்னு சொல்றா. அந்த பொண்ணு அந்த பிச்சைக்கார ஃப்ரெண்டுக்கு அவளோட லவ்வர் கம்பெனிலேயே வேலை வாங்கி தரா. இந்த பொண்ணு அவனுக்கு கொஞ்சம் காசும் தரா. இந்த பிச்சைக்கார அவன்கிட்ட ஏன் எனக்கு இவ்ளோ பண்றேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவன்கிட்ட எல்லாருக்கும் கெட்ட நேரம் வரும், அதுக்காக நம்ம கெட்டவங்க இல்லைன்னு சொல்றா. இவனும் அடுத்த நாள் குளிச்சுட்டு ஹேர் கட்லாம் பண்ணிட்டு வேலைக்கு போறான். இந்த பொண்ணு அவனை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறா. இவன் அவளுக்காக பூ வாங்கி தரான். இதை பார்த்துட்டு அந்த பொண்ணோட லவர் அங்க வந்து என்ன நடக்குதுங்கன்னு கேக்குறான். அந்த பிச்சைக்கார ஃப்ரெண்ட் அவளுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் கரெக்டா சொல்றான். இந்த பொண்ணோட லவர் அவகிட்ட நீங்க ரெண்டு பேரும் டேட் பண்ணீங்களான்னு கேக்குறான். இவங்க ரெண்டு பேரும் அந்த பொண்ணோட லவர் கிட்ட அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணோட லவர் அவங்க பேசுறதுல காண்டாகி அந்த பிச்சைக்காரங்கிட்ட நீ போய் வேலையை பாருன்னு சொல்றான். அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து போனது ஒரு பொண்ணு அங்க வந்து அந்த பொண்ணோட லவ்வர் கூட க்ளோஸா இருக்கா. அவன் அந்த பொண்ணை ரூமுக்கு கூட்டிட்டு போறான். அவன் அந்த பொண்ணுக்கு நிறைய காசும் தரான். இதை அந்த பிச்சைக்காரன் பாத்துறான். அந்த பிச்சைக்காரன் வேணும்னே அந்த ரூம்குள்ள குப்பையெல்லாம் கொட்டிட்டு கிளீன் பண்ற மாதிரி ஆக்ட் பண்ணி அந்த ரூம்ல இருக்க லாக்கரோட கீ எடுக்கிறான். அந்த பொண்ணோட லவர் ரிட்டன் ரூமுக்கு வரான். அவன் அந்த லாக்கரோட கீ தொலைஞ்சதை கண்டுபிடிச்சிடறான். அதுக்கு காரணம் அந்த பிச்சைக்காரன் தான் கண்டுபிடிச்சிடறான். அந்த பிச்சைக்காரன் அவனோட ஃப்ரெண்ட் கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்ல ட்ரை பண்றான். அதுக்குள்ள அந்த பொண்ணோட லவ்வர் அங்க வந்து இவன் என்னோட காசு திருடிட்டான்னு சொல்றான். இந்த பொண்ணு அதை நம்ப மாட்றா. அந்த பொண்ணோட லவ்வர் உடனே அவனோட லாக்கரை செக் பண்ணணும்னு சொல்றான். இவங்களும் அங்க போய் லாக்கரை செக் பண்றாங்க. அதுல நிறைய காசு இருக்கு. இந்த பொண்ணோட லவ்வர் தான் அவனை மாட்டி விடுறதுக்காக வேணும்னே அவனோட லாக்கர்ல காசை வச்சிருக்கான். அந்த பிச்சைக்காரன் அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட எல்லா உண்மையும் சொல்றான். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவனோட லாக்கரை போய் ஓபன் பண்ணி பாரு, அதுல ஃபைல் இருக்கு, அந்த ஃபைல் எல்லா உண்மையும் எழுதியிருக்குன்னு அந்த பிச்சைக்காரன் சொல்றான். அது மட்டும் இல்ல அவளோட லவ்வரோட லாக்கர் கீயையும் காட்டுறான். அந்த பொண்ணோட லவ்வர் எல்லா பழியையும் அந்த பிச்சைக்காரன் மேலேயே போடுறான். நான் சொன்ன நீ நம்பனியா, இங்க பாரு என்னோட லாக்கர் கீ இவங்கிட்ட தான் இருக்கு, இவன் தான் என்னோட காசு திருடிட்டான்னு சொல்றான். அவளும் அவனோட லவர் சொல்றதை நம்பிடுறா. இந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்ட் அங்க இருந்து போக சொல்லிடுறா. இந்த பொண்ணு அவளோட லவர் கிட்ட எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவனும் வீட்டுக்கு போக கிளம்புறான். அப்ப அந்த பிச்சைக்காரன் வந்து மறுபடியும் எனக்கு உன்னோட கம்பெனில வேலை கொடு, இல்லைன்னா நான் எல்லாத்தையும் உன்னோட லவர் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்றான். அந்த பொண்ணோட லவர் அவன் வாயாலேயே எல்லா உண்மையும் சொல்லிடுறான். இதை மறைஞ்சு நின்னு அவனோட லவர் கேட்டுறா. அதை ரெக்கார்டும் பண்ணி வச்சுக்கிறான். அந்த பொண்ணு போலீஸ்க்கு கால் பண்ணி அவனை புடிச்சு கொடுத்துட்றா. இந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்ட் கிட்ட சாரின்னு சொல்றா. அவன் இவகிட்ட நீ எதுக்கு சாரி கேக்குற, நீ தான் எனக்கு வேலை வாங்கி கொடுத்த, எல்லாமே பண்ணனு சொல்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட தேங்க்யூன்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க.